ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளுக்கான வேத வசனம் நாகூம் தீர்க்கதரிசியின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறார்களோ அவரை அவர் அறிந்திருக்கிற கர்த்தர். ஆம், நாம் யோனாவினுடைய புத்தகத்திலே பார்த்தோம் என்றால் அவன் அடித்தட்டிலே போய் படுத்துக்கொள்கிறான். ஏன்? ஆண்டவர் சொன்ன பாதையிலே அவன் செல்லாதபடி அவன் தன்னுடைய சுயமான விருப்பமான பாதையை, ஆண்டவரே நான் நினிவேக்கு போகவில்லை என்று சொல்லி அவன் தர்ஷீசை நோக்கி அவனுடைய பிரயாணம் கடந்து சென்றபோது அவன் ஒளிந்து கிடக்கிறான். ஆண்டவர் அங்கே ஒரு பயங்கரமான காற்றை வீச பண்ணுகிறார். ஏன்? தேவன் தன்னை அறிய மாட்டார், தான் செல்கிறதை தன்னுடைய ஓட்டத்தை புரிந்து கொள்ள மாட்டார் என்று சொல்லி தனக்குத்தானே அங்கே வசனத்திலே அவன் சொல்லுகிறான். யோனா 1:10 அவன் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி ஓடி போகிறவன். அவனே சொல்லுகிறான் தன்னை குறித்து, நான் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி போகிறேன். விளைவு, தேவன் அவனை அறிந்தவர். அங்கே கடலிலே கொந்தளிப்பு, அவனை தூக்கி கடலிலே போடச் சொல்கிறான். இதோடு தன்னுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் முடிந்தது என்று எண்ணுகிறார். இல்லை, ஆண்டவர் அங்கேயும் ஒரு மீனின் மூலமாய் அவனுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கிறார். அவன் ஜெபிக்கிறான், என் நெருக்கத்திலே நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தின் வயிற்றில் இருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று சொல்கிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம் கர்த்தர் நல்லவர். இக்கட்டு நாளில் அரணான கோட்டை, தம்மை நம்புகிறவர்களை. இவன் ஒரு தீர்க்கதரிசி தான், ஆனாலும் இவனை அறியாத ஒரு பயம், விளைவு தவறான முடிவுகள், தவறான தீர்மானங்கள். ஆனாலும் கர்த்தர் அவனை விடவில்லை. அவனை மீண்டுமாக நினிவேக்கு கொண்டு போய் சேர்க்கிறார். நினிவேயில் பிரசங்கிக்கிறான், ஜனங்கள் மனம் திரும்புகிறார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நானும் நீங்களும் யாராகவும் இருக்கலாம்.
நாம் அவருக்கு பிரியமாய் நடக்கும்போது அவர் நம்மை நேசிக்கிறவராயிருக்கிறார், நம்மை அறிந்தவராயிருக்கிறார். சகேயு என்கிற ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்கிறோம். ஜனங்கள் எல்லாரும் பாவி என்றார்கள். ஆனால் அவன் உள்ளத்தில் உண்டான மாற்றத்தை அறிந்திருக்கிற கர்த்தர் அவன் ஒளிந்து கிடந்து மரத்திலே இயேசுவை பார்த்தபோது ஆண்டவர் அவனை கூப்பிடுகிறார், சகேயுவே, நீ சீக்கிரமாய் இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும் என்றார். ஏன்? சகேயுனுடைய உள்ளத்தை அறிந்த கர்த்தர் அவனுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய பெயரை இவர் எப்படி அறிந்திருக்க முடியும்? ஆம், இந்த கால வேளையிலே தேவன் உங்களை அறிந்திருக்கிறார். எப்பொழுது நீங்கள் அவருடைய அறிதலின் மேன்மையை காண முடியும் என்றால், உங்கள் குறைவுகளை உணர்ந்து தேவ சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது உங்கள் இருதயத்தை அறிந்திருக்கிற கர்த்தர், மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தலாம், ஆனால் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு பிரயோஜனம் ஒன்றுமில்லை. சங்கீதம் 149:4 சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். தம்முடைய ஜனத்தின் மேல், தம்மை நேசிக்கிற ஜனத்தின் மேல், தம்மை நேசிக்கிற ஜனத்தை அவர் அறிந்திருக்கிறார். அறிந்தது மாத்திரமல்ல, அவர்களை எல்லா இக்கட்டுகளுக்கும் நீக்கி விடுதலையாக்குகிறார். உங்கள் இருதயத்தை அறிந்திருக்கிறார். மனுஷன் மேற்போக்காக நம்மை அறிந்து அநேக காரியங்களை குறித்து சொல்லலாம். ஆனால் கர்த்தரோ நம்முடைய உள்ளத்தை அறிந்திருக்கிறார். கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீரே என் அடைக்கலமும் ஜீவனுள்ள தேசத்தில் என் பங்குமாயிருக்கிறீர் என்று சொல்லி தாவீது சங்கீதம் 142:5 சொல்லுகிறார். ஆம், இந்த கால வேளையிலே நம்மையும் அர்ப்பணிப்போம், நம்முடைய உள்ளத்தை அர்ப்பணிப்போம். அவர் நம்முடைய இருதயத்தை அறிந்திருக்கிறார். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை அறிந்திருக்கிற கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், ஏற்ற நேரத்தில் உயர்த்துவார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, நீர் எங்களை அறிந்திருக்கிற கர்த்தர், எங்கள் பரிசுத்தத்தை அறிந்திருக்கிற கர்த்தர், நீதியை அறிந்திருக்கிற கர்த்தர், உண்மையை அறிந்திருக்கிற கர்த்தர், உமக்காக வாழ்கிற வாழ்வை அறிந்திருக்கிற கர்த்தர், ஏளனமாய் அற்பமாய் எண்ணுகிறவர் மத்தியில் எங்களை மேன்மைப்படுத்துகிற கர்த்தர், உம்முடைய கிருபைக்குள் ஒப்புக் கொடுக்கிறோம், பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.